டேய், ஐடியா குடுக்கறேன்னு இப்படியாடா ஆபத்துல கொண்டு மாட்டி விடுறது? பயந்து போய் ஊரை தாண்டி படித்தல வந்து உட்கார்ந்திருக்கான்.
நம்மளும் கொஞ்சம் எல்லாம் மீறிட்டோம்ல.
என்னோட கெட்டப்புக்கு இவ்வளவு பெரிய செட்டப் தேவையில்ல சார்.
தூக்கி அவனை.
Watching videos without subscribing is injurious to YouTubers.
இப்ப நான் எதுக்காக இங்க வந்தேன் தெரியுமா? இந்த வாங்கி.
திமுக தான் எங்கள் எதிரி. எல்லா பையனும் நேத்து கட்சி ஆரம்பிச்சவர் கூட
போய் அவனுக்கு புத்திமதி சொல்லு, இல்லன்னா அநியாயமா செத்து தொலைச்சிருவான். போடா.
நாங்கள் திமுகவை எதிர்ப்போம் அப்படின்ட்டு இப்படி
என்னடா இவன் நோய் நோயின்னு பேசுறானேன்னு நினைக்கிறியா? முழுசா ஒரு ஓல்டு மங்கை குடிச்சிட்டு
இந்த ரேஞ்சு கூட பேசல எப்படி?
கையை வெட்டி ஏத்துட்டு
என்னடி மண்டை இது?
என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிறாரு.
தனியா விட்டு போகாதீங்கடா. நான் ஒரு அடுக்குமொழிக்காக போட்ட புட்டு. ஐயோ, அமர கட்டி ஆக்கிறாத. முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட்.
அந்த வார்த்தையே எங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட பாட்டுல இருந்து கப்பி அடிச்சது.
பெரிய அம்பானி தம்பி கரெக்டா பேசுறாரு. எத்தனை இளநி மாதிரி ஓடி போயிருந்தாளா?
அம்மா வந்தமா ஜெயிச்சமான்னு போயிட்டே இருக்கணும். கண்ட நாய்கிட்ட உனக்கு என்ன பேச்சு?
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
இரும்பு திரை பாட்டில் எழுதியிருப்பார். நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும்.
என்னடி வாய்ஸ் இது?
நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும்.
கானா பாட்டு பாட வேண்டிய வாய்ஸ் வச்சுன்னு பஜனை பாட்டு பாடுது பாத்தியா?
நிலைமை என்னவென்று தெரியுமா?
போட்டனா பாட சொன்னா ஓன்னு ஒப்பாரி வைக்கிற காதுக்குள்ள சங்கூதன மாதிரி இருக்கு.
அந்த வரியை எடுத்து என் நெஞ்சில் குடியிருக்கு.
சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார், எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்?
ஏற்கனவே இருக்கு தானே, புதைச்சிடலாம்.
நான் இன்னைக்கு கேட்கிறேன், குடியிருக்கிறவன் எப்ப வேணாலும் காலி வந்துட்டு போயிருவேன்.
சார் என்ன சார் மொக்க காமெடி போட்டுட்டு இருக்கா சார்? சார் இவன் காமெடி பண்றது காமெடியானே தெரியாம இப்ப சிரிக்கிறான் சார்.
நான் இன்னைக்கு கேட்கிறேன், குடியிருக்கிறவன் எப்ப வேணாலும் காலி வந்துட்டு போயிருவேன்.
போதுமே, உங்க ஜோக்கு நீங்க தான் சிரிச்சுக்கணும்.
அவன் வாடகை குடியிருப்பேன், லீஸு குடியிருப்பேன், எதுக்கு குடியிருப்போம்னு கூட தெரியாம குடியிருப்பேன்.
நீ பண்ற காமெடிக்கெல்லாம் அந்த பின்னாடி நிக்கிற சிரிப்பான், நான்லாம் சிரிக்க மாட்டேன் தெரியுமா?
அவங்க கட்சியோட சின்னத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை குட்டி.
பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை பிடிச்சிட்டு யாரு இவனா பெரியவன்? இவன் சில்ற பையங்க. தள்ளி உட்கார்றா.
அதை பார்த்தா எனக்கு முத்தூட் பைனான்ஸ் இருக்கு பார்த்தீங்களா?
நீ வருத்தப்படுறதும் நியாயம்தான். என்ன கொஞ்சம் லேட்டா வருத்தப்படுற அவ்வளவுதான்.
விளம்பரம் போடுவாங்க பாத்துருங்களா, ரெண்டு யானை குட்டி டிங் டொடக் அப்படிங்க.
நடிப்பு ஸ்பீட் பிரேக்கர் சிக்னல் எதுலயும் நிக்காம நான் ஸ்டாப்பா போயிட்டு இருக்க.
இந்த பெட்டியில 3 லட்சம் இருக்கு.
3 லட்சம் வந்துருச்சு. பொட்டியோட சார்.
ஆமாங்க, நான் வரேன்.
ஐயோ,
அந்த முத்தூட் பைனான்ஸ் விளம்பர கம்பெனியோட அந்த சின்னத்தை எடுத்து கட்சி சின்னமா வச்சுக்கிட்டு,
ஏண்டா நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு செட்டப் டிராமா போடுவீங்க, அதுக்கு இந்த தேசிங்கு மயங்குவானடா.
இது ஒரு கட்சி.
அது சரி, உள்ள 5000 10,000 ஏதோ பேச்சு அடிபட்டுச்சு.
அந்த கட்சி தலைவர் தொண்டர்களுக்கு உரையாற்றுகிறார். எப்படி
பேசணும்? இல்லன்னா நொங்க கழட்டிடுவாங்க சிங்கு.
மும்மொழி கொள்கை இப்போ ஒரு புது பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க ப்ரோ.
இப்போ என்னடா உனக்கு என்னப்பா வாடா போடா மரியாதை இல்லாம பின்ன எப்படிடா உன்னை கூப்பிடுறது? உனக்கு என்னடா மரியாதை? நீ யாருடா?
மும்மொழி கொள்கை அப்படின்ட்டு அவர் ஒரு பேப்பர் அந்த
சம காமெடி மாமா, சம காமெடி.
ஏன்டா
உட்காந்துருக்கவங்க எல்லாம் மும்மொழி கொள்கையை பற்றி பேசுகிறான்னா இப்போ தான் பரீட்சையில் பிட்டு எழுதிக்கிட்டு இருக்காரு அப்படி.
அந்த பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான்.
அந்த வேலுங்குற அப்பாவிய தேரங்கிலைக்கும்
அவன அப்பாவி, அவன் அந்த புடிச்சு மடக்குன்னு உடைக்கணும்.
என்ன சொல்றதுன்னு தெரியாம மும்மொழி கொள்கைக்கு பேப்பரை ஒரு 15 நிமிஷம் தேடிக்கிட்டு இருக்காரு ஒரு தலைவர்.
சத்தியமா சொல்றேன், அடிச்சு அன்று பேரோட ஓட விட்டுடுவேன். மானம் போல திருப்பி வராது, பாத்துக்கோ.
அந்த மும்மொழி கொள்கை திட்டத்தை தெளிவா பேசியான்னா ஒன்ன பாசிசம்ங்கிறாரு, இன்னொன்னு பாயாசம்ங்கிறாரு.
கொஞ்சோண்டு சாட்டரை நக்கிட்டு போறீங்க.
பாசிசம் பாயாசம்னு நக்கல் பண்ணிக்கிட்டு அந்த குரூப்புகள்லாம் அப்படி துண்டை அப்படி சுத்திட்டு என்ன ஆக போறோமோ.
போட்டாச்சு பாப்பா, இவ்வளவுதானே? ஏய் போட்டாச்சுல போ.
2026 ஜனநாயகம் என்ற பாம்பினால் கவ்வப்பட்டு
பாம்பு தீண்டியே தீரும்.
அம்மா அந்த கடவார எடு.
அந்த தவளைகள் இருக்கிற இடம் தெரியாமல் போகுங்கிறதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை.
இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். இது என் மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
பேசினபடியே இதுல 10,000 இருக்கு, எடுத்துக்கிட்டு அப்பீட் ஆயிக்கங்க.
பேசுனதை விட எக்ஸ்ட்ரா தான் அடிச்சுக்கிற.
நான் கிளம்புறேன்டா ஆ வரட்டுமா?
மச்சான். ஒரு சின்ன கிஃப்ட் மச்சான்.
Thanks for the gift மச்சான்.
வீட்டுக்குள்ள வையே, குப்பையில போட்டுறதா.